மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு இரண்டு மூன்று விஷயங்கள் இந்த நேரலையில் நாம் பார்க்க இருக்கின்றோம். காவியா ஜனனி என்ற ஒரு மாணவி, கமுதி தாலுகா பேரையூரை சேர்ந்தவர். அவருடைய அப்பா பேர் தர்மராஜ், அம்மா பேர் வசந்தி. அவருடைய மகள் தான் இந்த காவியா ஜனனி. இவங்க வந்து பத்தாவது இதில் வந்து நூற்றுக்கு ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது மார்க் எடுத்திருக்கிறாங்க. ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது மார்க்கு முதல் மதிப்பெண்ணாக பெற்றிருக்கிறாங்க. இந்த செய்தியை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்து பத்திரிகையில் எப்படி போட்டிருக்கிறாங்க, என்ன போட்டிருக்கிறாங்க அப்படின்னா, தலித் கேர்ள்ஸ் ஃப்ரம் பத்தாம் வகுப்பு படிக்கின்ற மாணவி தலித் மாணவி என்று அடையாளப்படுத்தியிருக்கிறாங்க. யார் இந்த தலித் மாணவி அப்படின்னா, அவங்க தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. தொடர்ச்சியாக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை தலித் என்று அழைக்கக்கூடாது, கண்ட பெயர்களில் அழைக்கக்கூடாது என்று தொடர்ச்சியாக பிரச்சாரம், தொடர்ச்சியாக இவர்களுக்கு எடுத்து சொல்லி வந்தும் இவர்கள் தலித் என்று அழைக்கிறார்கள். இது ஒரு மோசமான போக்கு. இந்த மோசமான போக்குகளை கண்டித்து பல்வேறு சமூக ஆர்வலர்கள், தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், சம்பந்தப்பட்ட இந்து ஆசிரியருக்கு, அவர் பேர் பழனிவேல் ராஜன், அவருக்கு வந்து தொடர்ச்சியாக ஃபோன்களை போட்டு அவர்கிட்ட விளக்கம் கேட்குறாங்க. இது ஒரு பெரிய ஒரு விஷயம். இந்த எப்படி வந்து எங்களை தலித் என்று அடையாளப்படுத்துவீங்க அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக அந்த பழனிவேல் ராஜன் வந்து தொடர்பு கொள்கிறாங்க. அவரும் நிறைய கால்களை வந்து அட்டன் பண்ண முடியல. அவர் வந்து பிஸி மூடில் நிறைய வச்சு விட்டுறாரு. அந்த கால் பண்ணும்போதெல்லாம் பிஸி பிஸினே வந்துட்டு இருந்தது. அப்போ அவர் என்ன ஒரு விளக்கம் சொல்கிறாரு அப்படின்னா, எஸ்சி அப்படின்னாலே நாங்கள் தலித் என்று தான் போடுவோம் அப்படின்னு வந்து அவர் சொல்கிறார். எவ்வளோ பெரிய மோசடியான ஒரு அந்த சொல்லு. இந்த பத்திரிகைகள் காலங்காலமாக எப்படி அடையாளப்படுத்தி வந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இடஒதுக்கீடு, சலுகைகள் எல்லாம் சொல்லி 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 அடையாளப்படுத்தி அடையாளப்படுத்தி இவர்களை வந்து ஒரு ஒரு வட்டத்துக்குள் சுருக்கி அடையாளப்படுத்துகின்ற அந்த வேலையை வந்து இவங்க செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த இதன் மூலம் பார்க்க முடியுது. இதை இதை வந்து திறம்பட எதிர்கொண்ட தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்து மக்க மக்களை, நிர்வாகிகளை உண்மையில் பாராட்டித்தான் ஆக வேண்டும். அவர்களால் வந்து பதில் சொல்ல முடியல. அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து நெருக்கடி, ஒரு கடுமையான நெருக்கடியை கொடுத்து எப்படி எங்களை வந்து தலித்துன்னு சொல்லுவ, எங்களை வந்து இப்போ மற்ற இதில் இருக்கிறாங்க பிசி, எம்பிசி இதெல்லாம் வந்து தனித்தனி சாதிகளாக அடையாளப்படுத்துகிறார்கள். ஆனால் இந்த எஸ்சி அப்படிங்கிறத வந்து ஷெட்யூல்டு காஸ்ட்டு, அதை மொழிபெயர்ப்பு பண்ணோம்னா பட்டியல் வகையினர், பட்டியல் இனத்தவர் என்று வருகிறது. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த இதற்கு வந்து தாழ்த்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், இப்படி பல்வேறு பெயர்களை வந்து இதுக்கு வைக்கிறான். அப்போ இது வந்து என்ன ஆகுது அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக எழுபத்தி ஆறு சாதிகள் வந்து ஷெட்யூல்டு காஸ்ட் அப்படிங்கிறதுல வந்து இருக்குது. அப்போ இப்படி அடையாளப்படுத்துவதன் மூலம் என்ன ஆகுது அப்படின்னா, இவர்கள் மேலும் முன்னார முன்னேறாதவாறு வந்து இவங்க பார்த்துக்கிறாங்க. இவங்களை ஒரு அடையாளத்துக்குள்ளே சுருக்கி, அந்த வட்டத்துக்குள்ளேயே சுருக்கி இவங்க வந்து முன்னேறாதவாறு இவங்க பார்த்துக்கிறாங்க. இதுதான் இந்த இவங்க சொல்கிறக்கூடிய அந்த விஷயத்தில் வந்து நடக்குது. அப்போ இதை வந்து திறம்பட வந்து எதிர்த்து குரல் கொடுத்துருக்குறாங்க தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். அதனால் வந்து பெருமளவு வந்து இன்றைக்கி திணறி இருக்கிறாங்க. இந்த பத்திரிகைகள்லாம் வந்து மிகப்பெரிய திணறல் ஏற்பட்டிருக்கு. அவங்களால பதில் சொல்ல முடியல. காலம் காலமாக கட்டமைத்த அந்த ஒரு கட்டமைப்பு சிதைந்திருக்கிறது. அதை திறம்பட கையாண்டு சிதைத்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். உண்மையில் இது வரவேற்கத்தக்க விஷயம். அந்த மதிப்பெண் பெற்ற மாணவி காவிய ஜனனி நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது மார்க் எடுத்திருக்கிறாங்க. அவங்களுக்கு உண்மையில் நாம் எல்லாரும் வாழ்த்து சொல்ல வேண்டியிருக்கிறது. கண்டிப்பாக அவர்கள் வந்து படித்து இன்னும் மென்மேலும் அவங்களுடைய உச்சபட்ச இலக்கை எட்டணும் அப்படின்னு சொல்லி நம்மளும் வந்து அவங்களுக்காக நம்ம வேண்டிக்கிறோம். அதே நேரத்தில் வந்து இன்னொன்றையும் தேனி மாவட்டம் கோட்டூர் கிராமத்தைச் சேர்ந்த தேவேந்திர குல வேளாளர் ச சமுதாயத்தைச் சேர்ந்த மாணவர் கே கபில் அப்படின்றவர் வந்து நானூற்றி தொண்ணூற்றி ஏழு மார்க் எடுத்து மாவட்ட அளவில் முதலிடம் பெற்றிருக்கிறாங்க. மாநில அளவில் மூன்றாவது இடம் பெற்றிருக்கிறார். இது வந்து ஒரு இது எந்த பத்திரிகையும் வரலை அப்படின்லாம் வந்து செய்தி போட்டாங்க. நம்ம வந்து இதை வந்து உங்களுக்காக சொல்லியிருக்கிறோம். தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த கோட்டூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் கே கபில் நானூற்றி தொண்ணூற்றி ஏழு மார்க் எடுத்திருக்கிறாரு. தேனி நாடார் சரஸ்வதி பள்ளியில் வந்து படித்தவர். மூன்றாவது இடம் தமிழக அளவில் எடுத்திருக்கிறாங்க. அவருக்கும் இந்த நேரத்தில் நாம் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு, அதாவது இந்த அடையாளப்படுத்துவது என்பது அந்த கேள்வி நியாயமானது. இது போ இது இதுக்கு மேலே தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை தலித் என்று அடையாளப்படுத்தக்கூடாது. அப்படி யாராவது அடையாளப்படுத்துவதாக இருந்தால் இன்னும் மோசமான விளைவுகளை அவர்கள் சந்திப்பார்கள் என்று நாம் எதிர்பார்க்கலாம்.
இவர் ஒரு ஐஜியா இருப்பாரு.
இப்போ அடுத்த கட்டம், அடுத்த செய்தி.
சவுக்கு சங்கர் அவர்களுடைய கைது, அதைத் தொடர்ந்து ரெட்பிக்ஸ் ஊடகம் நடத்தி கொண்டிருக்கின்ற பெலிக்ஸ் அவருடைய கைது, இது ரெண்டு பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த கைதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போயிருக்கிறோம். இந்த சவுக்கு சங்கர் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், ஏற்கனவே கைது செய்யப்பட்டார். அவருக்கு குண்டர் தடுப்பு சட்டம் வந்து போட்டிருக்கிறாங்க. பல்வேறு வழக்கு பிரிவுகளை சேர்த்து குண்டர் தடுப்பு சட்டம் போட்டிருக்கிறாங்க. அவர் எதற்காக கைது செய்யப்பட்டார் அப்படிங்கிற ஒரு காணொலியும் நம்ம இப்போ பார்க்க இருக்கின்றோம். அதை உங்களுக்காக
இன்ஸ்பெக்டருக்கு மேல காதல் வருதுன்னா உன் அழகை பார்த்தா காதல் வருது?
கண்டிப்பா இல்ல.
ஆ?
Your position
போற இடத்துல எல்லாம் woman constable, woman sub inspector, woman டிஎஸ்பியாவும் love பண்றாங்க, சபார்டினேட்ஸா லவ் பண்றாங்க. என்ன உன் அழகை பார்த்தா? இவன் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தானா நல்ல போஸ்டிங் கிடைக்குன்றது தானே. உன் வீட்டுல வேலை செஞ்ச டிரான்ஸ்ஜெண்டர் உன் ப- உன் பேரை என் நெஞ்சில பச்சை குத்துது. நான் அவ்வளவு பெரிய போலீஸ் அதிகாரி, நீ நீ இவனே ஒரு பொறுக்கி.
என்று ஒரு ஆபாசமாகவும் பெண்களை தவறாக சித்தரித்தும் இந்த சவுக்கு சங்கர் என்பவர் அதை அதே போல தமிழக காவல்துறை சட்டம் ஒழுங்கு கூடுதல் ஏடிஜிபியாக இருக்கின்ற அருண் ஐபிஎஸ் அவர்கள் மீது ஒரு இது இந்த இந்த குற்றச்சாட்டை தான் வந்து ஒரு ஃபேஸ்புக்கில் எழுதியிருந்தார். நாமும் அதற்கு இவர் கைது செய்ய வேண்டும் என்று தென்காசி மாவட்டத்தில் எஸ்பி அலுவலகத்தில் வந்து நம்ம புகார் அளித்தோம். இந்த புகாரின் அடிப்படையில் எஸ்பி அவர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இதை வந்து சைபர் கிரைமுக்கு வந்து அவங்க விசாரணைக்காக மாற்றி விட்டாங்க. சைபர் கிரைம் விசாரணை இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. நாங்களும் நேரடியாக சென்று சைபர் கிரைம் விசாரணையில் இந்த காணொலி இந்த செய்தியெல்லாம் நம்ம காமிச்சோம். அப்போ இந்த அடிப்படையில் வந்து சவுக்கு சங்கரை வந்து கோயமுத்தூரில் வந்து கைது செய்து அங்கே உள்ள சைபர் கிரைம் சேர்ந்தவர்கள் கோயமுத்தூர் கைது செய்து அந்த க உங்களுக்கு தெரியும், தொடர்ச்சியாக அவர் கைது ப பண்ணிட்டு வராங்க. அவர் வந்து அவருடைய வாகனம் ஆக்சிடெண்ட் ஆகுது, அவருக்கு லேசான காயம் ஏற்படுது. அதைத் தொடர்ந்து அவர் சிறையில் வந்து அடைக்கப்படுறாரு. சிறையில் வந்து இவரை அடித்ததாக, அடித்து கையை முறித்ததாக ஒரு குற்றச்சாட்டு. இதை வந்து அவருடைய வழக்கறிஞர் வந்து வெளியே வந்து பேட்டியில் வந்து சொல்கிறாரு. அப்போது ஒரு சட்டப்படி அவரை கைது செய்கிறாங்க. சரி, அதெல்லாம் வந்து அந்த நம்ம நம்மளே வந்து வழக்கு அவர் மேற்பட சொன்னோம், வழக்கு போட்டிருக்கிறாங்க. அவங்க அவர் வந்து சவுக்கு சங்கர் அவர்களை வந்து கைது செய்கிறாங்க. ஆனால் ஒரு சிறையில் அவரை அடிப்பதற்கு யார் இவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தது? கையை ஒடிப்பதற்கு யார் இவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தது? இது போன்ற விஷயங்கள் வந்து கண்டிக்கத்தக்கது. சட்டம் என்னவோ சட்டத்தின்படி நடக்க வேண்டும் என்பதுதான் எங்களை போன்ற சமூக ஆர்வலருடைய குரலாக எப்பவும் ஒலித்துக் கொண்டிருக்கும். ஒரு நபர் தவறு செய்தார் என்றால் அது சட்டப்படி, சட்டத்தில் என்ன இருக்கிறதோ அந்த சட்ட பிரகாரம் வந்து கைது செய்ய, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நாங்களே வந்து வழக்கு போட்டு கொடுத்துருக்கோம், அது இருக்கும். ஆனால் உள்ளே வைத்து அடிப்பது, அவரை அவர் வந்து இப்போ நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு வெளியே வரும்போது ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாரு, என்னை வந்து சிறைக்குள்ளே வந்து கொலை செய்வதற்கு முயற்சி செய்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். அப்போ இதெல்லாம் வந்து அரசு வந்து புரிஞ்சுக்கணும். ஒரு சட்டத்தை மீறி வந்து செஞ்சீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தொடரும் என்று சொன்னால் அது மீண்டும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படத்தான் வாய்ப்பு ஏற்படுமே தவிர இது ஒரு சரியான திசை நோக்கி நகராது. சட்டப்படி அவர் தவறு செய்திருக்கிறார், அந்த அந்த தவறை அவர் தண்டிப்பதற்கான வாய்ப்புகளை அவருக்கு வந்து வழங்குங்க, அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அடிப்பது, கொலை செய்ய முயற்சி செய்வது, துன்புறுத்துவது என்பது அடிப்படை மனித உரிமைகளுக்கு எதிரானது. இதை வந்து அனுமதிக்கலாம் முடியாது, வந்து யாரும் அனுமதிக்க முடியாது இது போன்ற நிகழ்ச்சிகளை. அதைத் தொடர்ந்து ரெட்பிக்ஸினுடைய நிறுவனர் பெலிக்ஸ் அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டார். அவருடைய கைது வந்து ஒரு பத்திரிகை சுதந்திரம் ஒன்று இருக்கிறது. இந்தியாவினுடைய நான்கு தூண்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு தூணாக பத்திரிகை ஊடகங்கள் இருக்கிறது. அப்போ ஊடகத்தில் வந்து எல்லா செய்தியும் போடத்தான் செய்வாங்க. ஒரு த தவறாக வரும், அது சரியாக வரும், இதெல்லாம் வந்து அந்த ஊடகத்து மேலே ஊடகம் நடத்துகிறவர் மீதும் வந்து வன்மத்தை கக்குவது, அவர்களை கைது செய்வது என்பது ஒரு தவறான போக்கு. பெலிக்ஸை வந்து கைது செய்கிறாங்க. இதை இதை தொடர்ந்து அவர் வந்து அவர் வீடு வந்து இன்னைக்கு முற்றுகையிட்டு இன்னைக்கு வந்து காவல்துறை சர்ச் பண்ணுறாங்க. அப்போ அவருடைய மனைவி என்ன சொல்கிறாங்க? பெலிக்ஸினுடைய மனைவி வந்து காவல்துறையை வந்து பரிசோதனை செய்துட்டு உள்ளே விடக்கூடிய ஒரு சூழலை அங்கே இருந்தது. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க பெலிக்ஸினுடைய மனைவி, நீங்கள் பாட்டில் வருவீங்க, உள்ளே ஏதாவது வச்சுட்டு போயிடுவீங்க, அப்புறம் வந்து நாங்கள் வந்து கோர்ட்டு கேஸை அலைய முடியாது அப்படின்னு வெளிப்படையாக அவங்க சொல்கிறாங்க. அப்போ ஒரு நடவடிக்கையானது சட்டப்பூர்வமாக இருக்க வேண்டும். சட்டத்தின் ஆட்சி தான் இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை நிறுவுவதற்கு தான் எல்லாரும் போராடி கொண்டிருக்கிறோம். சட்டப்படி நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு தான் நம்மெல்லாம் வந்து ச சமூகத்தில் வந்து ஒரு போ போராட்டத்தோடு நம்ம இயங்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த நிலைகளில் ஊடகத்தில் வந்து அவர் பேட்டி வந்ததுன்னா பொறுப்பு வந்து அவர் சொல்கிறவர் தானே தவிர ஊடகம் எப்படி பொறுக்க முடியும், பொறுப்பேற்க முடியும்? அப்போ பெலிக்ஸை வந்து அப்போ பெலிக்ஸை வந்து கைது செய்கிறாங்க. அப்போ பெலிக்ஸை வந்து கைது செய்து அவர் வந்து சிறையில் அடைக்கிறாங்க. அவரும் வந்து வரும்போது என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு ஏற்பட்டதான் எல்லா ஊடகவாதிகளுக்கும் ஏற்படும், இன்றைக்கி நான் நாளைக்கு நீங்கள், அது உண்மைதான். அப்போ இது போன்ற நிகழ்வுகளை ஊடகங்கள் கண்டிக்க வேண்டும். இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இது வந்து க காவல்துறையினுடைய நடவடிக்கைகள், அரசினுடைய நடவடிக்கைகள் என்பது எல்லார் பக்கமும் திரும்பும்போது அது அது வந்து சட்டத்தின் ஆட்சியாக இருக்காது. சட்டத்தின் ஆட்சி, நியாயத்தின் ஆட்சி தான் நடக்க வேணும். அதுதான் சரியான ஒரு தமிழ்நாடாக, இந்தியாவாக இருக்க முடியும். இப்படி வந்து உங்களுக்கு ஆகாதவர்கள் மீதெல்லாம் வந்து ஏதோ ஒரு பழியை போட்டு வந்து கைது செய்வது, அவர்களை வந்து வேறு மாதிரியாக நடத்துவது, அவர்களை அடிப்பது, துன்புறுத்துவது, அவர் வீடுகளில் வந்து சோதனை போடுவது, இந்த மாதிரி வேலைகளெல்லாம் த ஒரு தவறான நடவடிக்கை, சட்டத்திற்கு முரணானது. அது நாளைக்கு உங்களையும் பாதிக்கும். இதை வந்து அரசு தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஊடகம் என்பது இன்றைக்கு சமூக ஊடகங்கள் பல்கி பெருகி போய்விட்டது. யார் வேண்டுமானாலும் செய்திகளை சொல்லலாம் என்கின்ற அளவிற்கு இன்றைக்கு நவீனம் வளர்ந்திருக்கு. அப்போ இந்த நேரத்தில் வந்து யாரும் யாரையும் ஏமாற்ற முடியாது, பொய்களை கட்டமைக்க முடியாது. அதையும் மீறி வந்து ஊடகங்கள்லாம் விலைக்கு வாங்கி பொய்களை கட்டமைக்கிறார்கள், அதுவும் தெரிகிறது. ஆனால் அந்த விஷயமும் மக்களுக்கு தெரியும். ஆக இந்த நிலைகளில் வந்து ஊடகங்களை மிரட்டுவது, ஊடகங்கள் ஊடகவியலாளர்களை வந்து கைது செய்வது, அவர்களை அச்சுறுத்துவது என்பது அரசுக்கு பின்னடைவைத்தான் தருமே தவிர அரசுக்கு ஒருபோதும் நன்மதிப்பை தராது. ஆகவே பெலிக்ஸினுடைய கைது உண்மையில் கண்டிக்கத்தக்கது. சட்டப்படி நடவடிக்கை எடுங்கள், அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஆனால் ஒருவரை வந்து பழி வாங்க வேண்டும், அவர்களை முடக்க வேண்டும் என்கின்ற வகையில் நீங்கள் ஈடுபடுவது என்பது இது வந்து உண்மையிலே வந்து கண்டிக்கத்தக்கது. சட்டத்தை மீறி வந்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது நாளைக்கு உங்களுக்கு உங்கள் ஆட்சி மாற்றம் வரும்போது வேறு மாதிரி வரும். இப்போ உங்களுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி என்ன நிலைமையில் இருக்கிறார், அதெல்லாம் நீங்கள் கவனிக்கணும். ஆக வந்து இந்த கைது சம்பவம் வந்து உண்மையில் கண்டிக்கத்தக்கது. சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டது உண்மையில் வரவேற்கத்தக்கது. ஆனால் மனித உரிமை மீறல் என்பதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒருவரை அடிப்பது, ஒரு க காவல்துறை கஸ்டடியில் எடுத்து துன்புறுத்துவது, அவரை வந்து கொலை செய்ய முயற்சி செய்வது என்பது இது ஏற்புடையது அல்ல என்பதைத்தான் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொண்டு இந்த நேரையில் நேரலையில் பங்கேற்ற அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். இன்னொரு நேரலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.